ஹலோ நண்பர்களே, குவைத்தில் நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்த பெண்மணி 2 வருடமாக ஹாஸ்பிட்டலிருந்து ஊருக்கு போக முடியாமல் தவிச்சிருந்திருக்காங்க. இப்போ அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட்டு. ஒரு நபர் கையில் துப்பாக்கியோட போதைப் பொருளை விற்பனை செஞ்சுருக்காரு. பிடிக்க போன போலீஸ் மேலேயே வாகனத்தை விட்டு ஏற்றிருக்காரு. இது சம்மந்தமாக உள்துறை அமைச்சகம் கடுமையான எச்சரிக்கை பதிவை வெளியிட்டிருக்காங்க. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் 2 வருடமாக படுக்கையிலேயே ஹாஸ்பிட்டலில் இருந்த இந்திய பெண்மணி இப்போ செவிலியர்களினுடைய அமைப்பினுடைய உதவியால் நம்முடைய நாட்டிற்கு நாடு திரும்பியிருக்காங்க. அதாவது குவைத்தில் வேலைக்காக வந்த இந்தியாவைச் சேர்ந்த பெண்மணி மூளையில் பாதிப்பு ஏற்பட்டதன் காரணமாக கடந்த 2 வருடமாக முபாரக் அல் கபீர் மருத்துவமனையில் படுத்த படுக்கையாகவே இருந்திருக்காங்க. படுத்த படுக்கையாகவே இருந்ததால் அவரை ஊருக்கு அனுப்புவதில் பெரிய சிக்கல் இருந்திருக்கு. குவைத்தில் இருக்கக்கூடிய நர்சிங் ஊழியர்களினுடைய அமைப்பான யுஎன்யூவின் தலையீடு காரணமாக அவங்க ஊருக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. இந்தியாவினுடைய ஆந்திர மாநிலம் குண்டூர் பகுதியை சார்ந்த ரேவதி சதல்வாடா அப்படிங்கிற இந்த பெண் வந்து தற்பொழுது ஊருக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. இதற்கு உதவி செய்த அனைத்து யுஎன்ஏ அமைப்பினுடைய உறுப்பினர்களுக்கும் நம்முடைய சேனல் சார்பாக வந்து நன்றியையும், அதே போல் குவைத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளில் இந்தியர்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா குவைத்தில் இருக்கக்கூடிய நல சங்கங்கள், அதே போல் இந்திய தூதரகத்தை அணுகி உரிய அந்த உதவிகளை வந்து பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிவிக்கப்பட்டிருக்கு. மூளையில் பிரச்சனை ஏற்பட்ட அந்த பெண்ணோட ஊருக்கு போகிறதற்கு ஆள் கிடைக்கல. இதனாலேயே இவங்க 2 வருடமாக குவைத்தில் இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருந்துச்சு. அமீரி மருத்துவமனையில் வேலை செய்யக்கூடிய செவிலியரும் யுஎன்ஏ அமைப்பினுடைய உறுப்பினருமான ஆண்டனி சுனில் அவர்கள் தற்பொழுது அவங்களோட அந்த நோயாளியோட கூட போயிருக்காங்க. போயிட்டு திரும்ப வந்துடுவாங்க. இந்த யுஎன்ஏ சமூக நலக்குழு உறுப்பினர்களான ஆயா நிஹாஸ், தாரா மனோஜ் மற்றும் தன்யராஜ் ஆகியோர் பயணத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற கூடுதல் தகவலும் கிடச்சிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் அபு ஃபித்ரா ஏரியாவில் ஒரு விபத்து வந்து ஏற்பட்டு 2 இந்தியர்கள் உட்பட 4 நபர்கள் பலத்த காயங்கள் வந்து அடைஞ்சிருந்தாங்க. இதில் 2 நபர்களுக்கு பார்த்திங்கன்னா விலா எலும்பே முறிஞ்சிருச்சு. இதை செஞ்சது குவைத்தில் ஃபேஷன் துறையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலம். தற்பொழுது அந்த நபரை வந்து கைது செய்திருக்கு குவைத்தினுடைய போலீஸ். குவைத்தில் எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, அது பெரிய லெவலில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் தண்டனை அப்படிங்கிறது சரிசமமாக கொடுக்கப்படும் அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய ஃபிண்டாஸ் பகுதியில் ஒரு சட்டவிரோத குடியிருப்பாளர் போதைப் பொருள் விற்பனையில் வந்து ஈடுபட்டிருக்காரு. இவரை அந்த ஏரியாவில் இருந்த ரோந்து பணியாளர்கள், ரோந்து போலீஸ் வந்து போய் விசாரிக்கும் பொழுது அவர் இந்த போலீஸ் மேலேயே காரை விட்டு ஏற்றிட்டு ஓடியிருக்காரு. தற்போது அந்த நபர் கையும் களவுமாக பிடிபட்டிருக்காரு. இவற்றிலிருந்து துப்பாக்கிகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அதிக அளவிலான தினார்களும் கைப்பற்றப்பட்டிருக்கு. 100 மதுபாட்டில்கள் மற்றும் 1500 கிலோகிராம் அளவிற்கான போதைப் பொருளை இவர் மறைத்து வைத்து குவைத் முழுவதும் சப்ளை செய்ததும் தெரிய வந்திருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், உங்களுடைய ஏரியாக்களில் ஏதாவது இந்த மாதிரி போதைப் பொருள் விற்பனையாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா உள்துறை அமைச்சகத்திற்கு ரகசிய தகவல் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.